Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நியாயத்தீர்ப்பும் சீர்திருத்தமும். இன்றைய தியான வசனம் எபேசியர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளர்கிறவர்களாய் இருக்கும்படியாக அப்படி செய்தார். தியானம். சீர்திருத்தத்திற்கும் நியாய தீர்ப்புக்கும் உரிய வேற்றுமைகளை நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டோடு இன்னும் இரண்டை கூட்டினால் எத்தனை ஆகும் என்று ஒரு சிறு பையனிடம் கேட்கும் போது அவன் அதற்கு பதினாறு என்று பதில் கூறினால், முதலாவதாக அந்த பதில் பிழை என்று அந்த சிறு பையனுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அதன் பின்னர் சரியான பதில் என்ன என்பதையும் அதை எப்படி கணக்கிடுவது என்பதையும் அவனுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இது நியாய தீர்ப்பு அல்ல, இது திருத்தம். அதுபோலவே வாலிபர்கள், பெரியோர், முதியோர் தேவ வார்த்தையை விட்டு விலகும் போது முதலாவதாக அவர்கள் வழி விலகி போகின்றார்கள் என்பதை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். முதிர் வயதுள்ளவனை கடிந்து கொள்ளாமல் அவனை தகப்பனைப் போலவும், பாலிய புருஷரை சகோதரரைப் போலவும், முதிர் வயதுள்ள ஸ்திரீகளை தாய்களைப் போலவும், பாலிய ஸ்திரீகளை எல்லா கற்புடன் சகோதரிகளைப் போலவும் பாவித்து புத்தி சொல்ல வேண்டும் என்றும் சில இடங்களிலே திட்டமாய் கட்டளையிட்டு உபதேசம் பண்ண வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. அத்தோடு அதன் பின்விளைவுகள் எப்படியாக இருக்கும் என்று சத்திய வேதம் கூறும் காரியங்களை சுத்தமாக அறிவிக்க வேண்டும். இது நியாய தீர்ப்பு அல்ல, இது சீர்திருத்தம். பரிசுத்தவான்கள் சீர் பொருந்தும்படி தேவன் சபையை உண்டு பண்ணினார். ஆனால் இன்று அன்பு என்ற போர்வையின் கீழ் குற்றங்களை கண்டிக்க கூடாது, மற்றவர்களை நியாயம் தீர்க்க கூடாது என்று சிலர் போதித்து வருகின்றார்கள். இவர்கள் சீர்திருத்தத்திற்கும் நியாய தீர்ப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசங்களை அறியாதவர்கள். இப்படிப்பட்ட போதனையை சிலர் தங்கள் ஸ்தாபனங்களிலே எண்ணிக்கையை கூட்டிக் கொள்ள பயன்படுத்துகின்றார்கள். பிரியமானவர்களே, நியாய தீர்ப்பின் நாள் நெருங்குகின்றது. தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலனளிப்பார். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். எனவே நாட்கள் பொல்லாதவைகளாக இருப்பதனால் காலத்தை ஆதாயப்படுத்திக் கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, நியாய தீர்ப்பின் நாளிலே நான் குற்றமுள்ளவனாக காணப்படாதபடிக்கு இந்நாட்களிலே சீர்திருத்தத்தை உம்முடைய வார்த்தையின்படி ஏற்றுக்கொண்டு நடக்கும் உள்ளத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம்.